Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு ஊழல் அப்படின்னு சொல்லி தான் விசாரணை நடந்துட்டு இருந்தது. டாஸ்மாக் நிறுவனத்திலேயே இந்த ரைடு எல்லாமும் நடத்தினாங்க. இப்போ அதை எதிர்த்து தான் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கில் இடைக்கால தடை E.D.யோட விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. இந்த உத்தரவு தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்திருக்கிற வெற்றியாக திமுக கருதுகிறது. அப்படிதான் இந்த தீர்ப்பை நம்ம அணுக வேண்டுமா?
தமிழ்நாடு அரசின் மீது ஒரு தீராத பழியை, ஒரு குற்றச்சாட்டு, இந்த அரசின் மீது ஒரு அதிருப்தியை உண்டாக்குவதற்கான வழக்கு விசாரணை, இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்ததனால் தேர்தல் அரசியலிலே எந்த அதிகார அறுவடையும் செய்ய முடியாது என்பதை அவர்கள் திட்டமிட்டு காய் நகர்த்துகிறார்கள். அதனுடைய ஒரு நகர்வாகத்தான் அமலாக்கத்துறையினுடைய சோதனையை பார்க்க வேண்டியிருக்கிறது. தனிநபர்களினுடைய தவறுகளை ஒரு அமைப்பின் மீதான தவறாக மாற்றுவதா என்றுதான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறது. அப்ப எல்லா துறைகளிலேயுமே தனிநபர்களின் தவறுகள் என்பது களையப்பட வேண்டியது. அது கட்டாயம் பல இடங்கள்ல யதார்த்தத்தில் அது நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. அப்ப இவன் என்ன செய்வான்னா, பழக்கமாகவே பல பேர் என்ன செய்வான்னா, மூட்டைப்பூச்சி இருக்கா அப்படின்னா வீட்டை கொளுத்திடுவோன்னு சொல்றது மாதிரி ஒரு அமைப்பையே மொத்தமாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு மனோபாவத்தை உருவாக்குவது, ஒரு வெறுப்பை உருவாக்குவது அப்படிங்கிற ஒரு கணக்கில் திமுக அரசு டாஸ்மார்க்கில் முறைகேடாக சம்பாதிக்கிற பல கோடி, அதுவும் ஆயிரக்கணக்கில் சொல்றது, 1000 கோடின்னு நீங்க சொல்றீங்க செய்தி நிறுவனங்களின் அடிப்படையில். ஆனால் இஷ்டத்துக்கு வலதுசாரிகளை பேசுகிறேன் முறைன்னா அவன் இஷ்டத்துக்கு அவனா நம்பரை போட்டுக்கிறான். 30,000 கோடிங்கிறான் ஒருத்தன், 40,000 கோடிங்கிறான். முதல் கட்ட விசாரணை தான் நடக்குது, அது ஒரு வடிவத்துக்கே இன்னும் வரல. அந்த வழக்கு அதற்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி அது இன்னும் நகரல. முதல் கட்ட விசாரணை நடக்கிற போதே அவன் இஷ்டத்துக்கு பலாயிரம் கோடிகளை அவனவனுடைய கற்பனை வளத்துக்கு தக்கன மாற்றி சொல்றான். எப்படி அலைக்கற்றை ஊழலுக்கு ஒன்று சொல்லுவான்னா அது மாதிரி ஆயிரக்கணக்கான கோடிகள்னு அடிச்சு விட்றான். அதனுடைய தொடர்ச்சி தான் அவங்க அந்த காசை தான் சினிமா எடுத்தாங்க, அந்த காசில் தான் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு ஒரு திரைக்கதையை தயாரிப்பதை போல ஒரு விஷயத்தை அவங்க உருவாக்குறாங்க. ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் தடை விதிக்கிறது என்று சொன்னால் அதுக்கான முகாந்திரம் அவர்களிடம் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. மற்ற விசாரணை அமைப்புகளுக்கும் அமலாக்கத்துறைக்குமான மிக முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, காவல்துறை நம்ம மீது வழக்கு போடுகிறது, ஒருவன் மேல திருட்டு வழக்கு போடுது, கொலை முயற்சி வழக்கு போடுது, ஏதோ ஒன்று போடுதுன்னா அவங்க நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு அப்படி ஒன்று கிடையாது. அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு சொல்றதோட சரி, வழக்கு போடுறதோட சரி, யார் மீது வழக்கு போடுகிறார்களோ அவர்கள் தான் அதை நிரூபிக்கணும். அதனாலதான் 98% அமலாக்கத்துறையினுடைய வழக்குகள் நீதிமன்றத்திலே நிற்பதில்லை. ஆனால் பரபரப்பு செய்திக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் தேவைப்படுகிறது. இப்போ நீங்கள் பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வித்தாங்க, இது திடீர்னு ஏதோ திமுக அரசின் மீதான ஒரு விசாரணை அப்படிங்கிற மாதிரி தான் தோற்றத்தை உருவாக்குறாங்க.
ஆனா இதற்கு வழக்கிற்கான முகாந்திரம் எங்கிருந்து தொடங்குகிறதுனா 2011ல இருந்து தொடங்குகிறது. இப்ப அதிமுக ஆட்சியிலிருந்து அது தொடர்கிறது. அப்ப இந்த முறைகேட்டை வந்து முறையாக விசாரிக்க வேண்டும் என்றால் அங்கிருந்தான் தொடங்கணும். 55க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் அதுல இருக்கு. அந்த முகாந்திரத்தின் அடிப்படையில தான் அவங்க அமலாக்கத்துறை விசாரணை நடத்துறாங்க. அப்படி சொல்லும் போது இந்த விசாரணை உள்நோக்கமுடையது என்பதை நம்ம எப்படி கண்டறிய முடியும்னா, ரொம்ப எளிதாக பார்த்தீங்கன்னா அந்த விசாகன் ஒன்று அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரினுடைய மேலாண்மை இயக்குநருடைய வீடு மற்ற இடங்கள்ல எல்லாம் சோதனை எடுக்கிற போது உதயநிதி படம் இருந்துச்சு, அது கிழிச்சு போட்டு வந்து அவர் வீட்டினுடைய பின்புறத்தில் வந்து அது கிடந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவர் வந்து விசாகன் முன்கூட்டியே வந்து அமலாக்கத்துறை வரும்போது இந்த ரெண்டு படத்தையும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லோக்கலில் ஃபைனான்ஸ் கூடுறவன் வேற சில தொழில்கள் செய்கிறவன்லாம் ஆளுங்கட்சிக்காரங்க ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அது மாதிரி எங்காவது ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சிருப்பாங்களான்னு கேட்டால் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. அதிகார வர்க்கத்தோடு பழகியவர்களுக்கு தெரியும், அவங்க யாரோடையும் தொடர்பு இருப்பதற்கான எந்த எவிடன்ஸையுமே வைத்துக் கொள்ளுகிற வழக்கம் இல்லை. அப்ப அதை மீறி இதெல்லாம் ஏன் உருவாக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க திமுக மீதான ஒரு பழியாக மாறணும். அது தேர்தல் அரசியலுக்கு மிகப்பெரிய அளவில் சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து மிக குறுகிய காலமே இருக்கிற பட்சத்தில் இது போன்ற இது ஒரு தொடக்கம்தான். இன்னும் பல்வேறு விசாரணைகள் தொடர்ந்து வரப்போகிறது. அது மூலமாக திமுக அதிருப்தியை உருவாக்கி எப்படியாவது அதிமுகவை முதன்மைப்படுத்தி ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்கிற பாஜகவினுடைய தேர்தல் கணக்கு இதற்குள்ள தெளிவாக இருக்கிறது.
இல்லை, இப்போ இந்த டாஸ்மாக் விவகாரத்தை வைத்து தான் எடப்பாடி பழனிசாமி mk Stalin மீது ஒரு விமர்சனத்தை வைத்திருந்தார். டாஸ்மாக் தம்பிகளுக்காக நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க போகிறீங்க, உங்களுடைய வெள்ளை கொடைக்கு மீண்டும் வேலை வந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. உரிமைக்கான கொடியை தான் நாங்கள் ஏந்துவோம், ஊர்ந்து போக மாட்டோம், நீங்கள் ஆளை தான் மாற்றிக்கிட்டு இருப்பீங்க, டேபிள் கீழே ஊர்ந்து போகிற வேலையை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த அரசியல் டாஸ்மாக் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எடுத்த அந்த விஷயம் இன்னைக்கு இந்த தீர்ப்பின் மூலம் இன்னும் கொஞ்சம் நீர்த்து போயிருக்கிறதா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கூட்டணிக்கு போனதற்கு பின்பு இரண்டு ஆதாயம் அவருக்கு இருக்கு. ஒன்று என்னன்னா, தன் மீது விசாரணை அமைப்புகள் இனி நெருங்காது. ஈரோடு ராமலிங்கம் வீட்டுக்குள்ள வந்தது மாதிரியே வேறு சில அமைச்சர்கள் வீடுகளுக்கு ரைடு போறது மாதிரியே இனி தன் சார்ந்து வந்து இந்த மாதிரியான அமலாக்கத்துறை போன்ற வருமான வரித்துறை போன்ற விசாரணை அமைப்புகள் தன் மீது பாயாது என்கிற ஒரு நிம்மதியோட நிக்காம அது இனி திமுக மேல பாயும் அப்படிங்கிறப்ப அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம பக்கம் வரமாட்டாங்கிறதுனாலேயே அவருக்கு ஒரு தைரியம் துளிர் விட்டு விட்டது அவருக்கு. அதனாலதான் அவர் என்ன செய்யறாருன்னா, ரொம்ப கேஷுவலா வந்து நீங்க எதுக்காக போறீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா கடந்த முறை இவர் டெல்லிக்கு போனப்ப அமித்ஷாவை பார்ப்பதற்கு ரகசியமாக போனதாக அவராக நினைத்து கொண்டார். அதுல ரகசியமே இல்லை, அது பகிரங்கமாக சட்டப்பேரவையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்கூட்டியே வேற சொல்லிட்டார், விமானம் ஏறும்போது சொல்லிட்டாரு. ஆனாலும் அவர் என்ன சொன்னாரு, யாருக்குமே தெரியாது, பூனை கண்ணை மூடிக்கொண்டால் வந்து உலகம் இருன்ற மாதிரி அவர் மறைத்தார். அவர் அது மாதிரி வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்க போறியாங்கிறார். தன்னை போலவே பிறரை வந்து நினைக்கக்கூடிய ஒரு சுவாபம் உடையவராக அவர் இருக்கிறார். அப்ப நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து ஒரு மாநில அரசு பங்கேற்பது தானே அந்த மாநில அரசுக்கு நலம் பயக்கும். நம்ம புறக்கணிப்பது ஒரு விஷயத்தை வந்து வேலை நிறுத்தம் செய்யறது அப்படின்னு சொல்றா. இப்போ ஒரு தொழிலாளர்கள் வந்து ஒரு பிரச்சனைக்காக கோரிக்கைக்காக வேலை நிறுத்தம் செய்யறாங்க, மறுபடியும் அந்த கம்பெனிக்கு தானே வேலைக்கு போகணும், என்ன அதே கம்பெனிக்கு வேலைக்கு போறியா அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்க. இல்லை அதே கம்பெனிக்கு வேலைக்கு போகாம புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறாங்க, பேசாம இருக்கிறாங்க, அப்புறம் மறுபடியும் சமாதானம்னா அதே குடும்பத்துக்கு தானே திரும்ப போகணும். கோச்சிட்டு வெளியூர் போயிட்டு வந்தார் அவரு, அப்புறம் நான் அதே வீட்டுக்கு போறீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி அது அதிகாரம் நம்மளோடு முரண்படுகிறார்கள், மத்திய அரசோடு ஒன்றிய அரசோட வந்து நம்ம முரண்பட்டாலும் நம்ம அங்கே தானே வரி கட்டுறோம். நம்ம இட்லி சாப்பிட்டாலும் காபி சாப்பிட்டாலும் அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் GST போடுறான்ல. நம்ம ஒவ்வொருடைய உணவுப் பொருள்ல இருந்து நம்ம வாங்கக்கூடிய துணியில இருந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இருந்து எல்லாவற்றிலையுமே மத்திய அரசாங்கத்துக்கு வரி கட்டுகிற போது நமக்கான உரிமை வந்து என்னவாக இருக்கிறது என்று சொல்வதற்கு வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகவே கூடாது அப்படிங்கிறது என்ன வகையான நியாயம்? அவர் ஒரு மாநில முதலமைச்சராக இருக்கிறார். அதனால இவர் என்ன செய்யறாருன்னா எப்படியாவது வந்து என்னன்னா தன்னை போல ஒருவர் தான் ஸ்டாலின், அவர் வந்து பயப்படுறாரு, மத்திய அரசாங்கத்துக்கு பயப்படுறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது எத்தனையோ விலங்குகள் இருந்தாலும் எலிக்கு வந்து பூனை தான் வந்து ரொம்ப பயங்கர விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் அதை சாப்பிடக்கூடிய பழக்கம் உடையது. சிங்கத்தை பார்த்து வந்து சுண்டலி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அது சாப்பிட போறது இல்லை அதை. ஆனா பூனையை பார்த்து அது பயப்படுது. அது மாதிரி உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் பாஜகவை பார்த்து நம்ம பயப்படுறோமே, ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து நம்ம பயப்படுறோமே, நம்ம அவங்க வான்னா கூட்டணிக்கு வந்துடுறோம், யோசிக்கிறதுக்கே இல்லை. ஆனா ஸ்டாலின் மட்டும் ஸ்ட்ரகிள் பண்றாரு, போராடுறாரு, மாநில சுயாட்சிங்கிறாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வந்து போறாரு, ஆளுநர் மீதே வழக்கு போடுறாரு, அதை தீர்ப்பும் பெறக்கூடிய இடத்துல இருக்கிறாரு என்று இந்த தொடர்ந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்கல்ல, அதை இவர்களால முடியல. அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வித்தியாசம் என்னன்னு நம்ம பார்க்கிற போது, கடந்த கால அதிமுக, ஜெயலலிதா தலைமையேற்றிருந்த அதிமுக, அதற்கு முன்பு எம்ஜிஆர் இருந்த அதிமுக என்பது வேறு. அவர்களுக்கு ஆளுமை இருந்தது. அவர்களை நோக்கி தான் மத்திய அரசாங்கத்தினுடைய கூட்டணிகள்லாம் வந்து தேசிய கட்சிகளினுடைய கூட்டணிகள்லாம் தேடி வந்த இடத்துல அவங்க இருந்தாங்க. ஆனா இவர் அப்படி கிடையாது. இவர் தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்க தவறினதுனால நீ மட்டும் நிதி ஆயோக்கு போவியா அப்படி சொல்றது மூலமாக ஒன்றிய அரசாங்கத்திடம் வந்து தன்னை போலவே ஸ்டாலின் பணிந்து விட்டார் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவத்தை உருவாக்குகிறார். அதன் மூலமாக மறைமுகமாக கூட்டணியில் இருக்கிறாங்கலாம் சொல்லுவாங்க இல்லையா வழக்கமாக. அதிமுகவுடைய குற்றச்சாட்டுகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் சரி அதிமுகவும் சரி இந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டே இருப்பாங்க. எதற்காகன்னா பாஜக எதிர்ப்பு தான் வந்து திமுகவோட ஓட்டு வங்கி, அதுல உண்மைத்தன்மை இல்லாம இருக்கிறாங்க என்று சொல்வதன் மூலமாக நாங்க தான் வெளிப்படைத்தன்மையோட இருக்கோம் என்று சொல்வதன் மூலமாக வாக்கு வங்கி தன் பக்கம் வந்து விடுங்கிற ஒரு அரசியல் கணக்கு தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிக்கைகளின் வழியாக வெளிப்படுகிறது.
இந்த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமிக்கிறது தொடர்பான சட்ட மசோதா நிறைவேற்றம் தான் உச்சநீதிமன்றத்தில் போய் தீர்ப்பு பெற்றது. இதில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு தெளிவு பெறுவதற்காக உச்சநீதிமன்றத்துக்கு கடந்த 15ஆம் தேதி ஒரு 14 கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதில் கேள்வி கேட்டிருந்தார். இந்த பாஜக வெளிப்படையாகவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறது தெரியுது, ஆளுநரை வைத்து இப்படி அரசியல் நடத்துகிறார்கள் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அதையே ராகுல் காந்தி டேக் செய்து போட்டு அவரும் அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார். ஸோ இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை, இந்த உச்சநீதிமன்றத்தில் பெற்ற தீர்ப்பு, முதலமைச்சர் எழுப்பக்கூடிய கேள்வி, ராகுல் காந்தி இப்படி அதை டேக் செய்து போடுவது, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியத்துவம் அடையதா நாடு முழுவதும்?
இல்லை, பிற மாநில முதலமைச்சர்கள் அனைவருக்குமே வந்து கடிதம் எழுதுவதன் வழியாக, அவர்களை வந்து அழைப்பதன் வழியாக, பாஜக ஆளாத மாநிலங்களினுடைய முதல்வர்களை வந்து ஒன்று கூட்டுவதன் வழியாக, ஏற்கனவே அந்த மாதிரியான கூட்டங்களை வந்து அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார்ங்கிற போது, இந்தியா கூட்டணி என்பது ஏதோ ஒரு தேர்தல் காலத்தில் மட்டுமே இருக்கக்கூடியது, அது ஒன்றிய அரசை தீர்மானிக்கிற இடத்திற்கு மட்டும்தான், தேர்தல் காலம் முடிந்து விட்டது என்பதனாலேயே அதற்கான வேலை திட்டம் இனிமே கிடையாது, அதற்கான கொள்கை திட்டம் கிடையாது, வேலை திட்டம் கிடையாது, அந்த அரசியல் இனி தொடராது என்று நம்பிக்கொண்டிருக்கிற போது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக கூட்டாட்சி தத்துவத்தை வந்து இவர்கள் எப்படி வந்து குறிவைக்கிறார்கள், கூட்டாட்சியே இருக்கக்கூடாது என்று இவர்கள் நினைக்கிறார்கள், மாநிலங்களுக்கு சுயாட்சி இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அதை நாம் வந்து விட்டுத்தரக்கூடாது என்பதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற முதலமைச்சர்களுக்கு, பினராயி விஜயன் போன்ற மூத்த சீனியரான முதலமைச்சர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து இதனுடைய முன்னெடுப்பை அவர் நகர்த்துகிறார். அப்ப கடந்த காலங்களில் வந்து மாநில சுயாட்சியை ஒப்புக்கொள்ளாத காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர்ச்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள் இதனுடைய தன்மையை புரிந்து கொண்டு இன்றைக்கு வந்து அப்ப நம்ம கருத்தை வந்து ஏற்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்ப மாநில சுயாட்சியினுடைய முக்கியத்துவத்தை, அதனுடைய இதை வந்து எல்லா முதலமைச்சர்களை ஒன்று கூட்டுவதன் வழியாக ஒன்றிய அரசாங்கத்திற்கு வந்து ஸ்டாலினுடைய அரசு என்பது எப்பொழுதுமே ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இருக்குது. இந்தியா முழுமைக்கும் ஆட்சி செய்ய முடிகிற பாஜகவால் தமிழ்நாட்டில் வந்து கால் பதிக்க முடியலை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு சீட்டை கூட பெறவே முடியலை. அப்போ தொடர்ந்து அவங்களுக்கு இருக்க ஒரே ஆறுதல் இந்த பர்சன்டேஜ் தான். அதனால் அவங்க தொடர்ச்சியாக அதிமுகவை மிரட்டி தன் பக்கம் வரவழைத்ததை கழித்து விட்டு அவர்களுக்கு அரசியலுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. அதனால ஆளுநருக்கு எதிராக வழக்கு போட்டியன்னா குடியரசுத் தலைவரின் மூலமாக அதே பாஜக தான் பேசுது. இந்த டப்பிங் கொடுக்கறது மாதிரி வேறு வேறு குரல்களில் பேசுறாங்க. அது ஆளுநர் பேசினாலும் அந்த குரலுக்குள்ள இருக்கக்கூடிய சித்தாந்தம் எது என்று நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. அப்ப அதே மாதிரி ஜனாதிபதியினுடைய குரலுமே கூட மாநிலங்களுக்கு எதிரான அந்த பாஜகவின் குரலாக, ஒன்றிய அரசினுடைய குரலாகத்தான் நமக்கு கேட்கிறது. அதனால யார் எதை செய்தாலும் உச்ச நீதிமன்றத்திலே போய் வந்து அதற்காக வந்து சட்ட போராட்டத்தை நடத்தி நீதியை நிலைநாட்டுவது என்கிற ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பாஜக ஆளாத மாநிலங்களிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை, அரசியல் கட்சிகளை ஒன்று திரட்டி ஜனநாயக பூர்வமாக மக்கள் மன்றத்திலே வாதாடுவதும், இந்த ஸ்ட்ரகிளை வந்து திமுக விடவே இல்லை. இந்த போராட்டத்தை வந்து அவர்கள் வந்து கைவிடவே இல்லை. இந்த ஒரு இடம்தான் நான் திரும்பவும் சொல்றேன், திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான இடமாக இருக்கிறது. இவர்களால் ஸ்ட்ரகிள் பண்ண முடியல, இவர்கள் போராடுகிறார்கள். அரசியலை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு காலத்துல புடா சட்டம், தடா சட்டம் இருந்தது, கருப்பு சட்டங்கள் என்று பல பேர் கண்டித்தோம். அது இன்றைக்கு இல்லாமல் போகிற ஒரு கட்டம் திரும்ப வந்துச்சு. அது மாதிரி எல்லா கருப்பு சட்டங்களும் ஒரு கட்டத்துல காலாவதி ஆகியிருக்கிறது. ஜனநாயகத்துல வந்து போராட்டம் என்பது பொய்த்து போவதாக நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது. எல்லாமே போராட்டத்தின் வழியாகத்தான் நம்ம ஜனநாயகத்தை அடைந்திருக்கிறோம். இல்லாட்டா சர்வாதிகாரத்துல மன்னராட்சி தான் தொடர்ந்திருக்கும். இப்போ மாற்று குரலை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். அதை மக்கள் மன்றத்திலும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சட்ட போராட்டத்தின் வழியாகவும் அதை எழுப்புறாங்க. அப்ப ஏதாவது ஒரு வகையில நீதிக்கான ஒரு போராட்டம் என்பது நிற்கப் போவதில்லை அப்படிங்கிறத தான் ஸ்டாலினுடைய அந்த முயற்சி தெரிவிக்கிறது நமக்கு.
நன்றி சார். மற்ற நிகழ்ச்சி.